வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கடைக்குட்டி கண்ணனா நடித்து அதுக்கப்புறம் பிக் பாஸில் என்ட்ராகி அங்கேயும் தன்னோட பர்ஃபார்மன்ஸை ரொம்பவும் சூப்பராக காட்டினவர் தான் விக்ரம் அவர்கள். விக்ரம் அவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுன்ற ஒரு தகவல் தான் இப்போது சமூக வலைதளத்துலேயும் பிரபல பத்திரிகையிலையும் வெளியான தகவல். அதை பற்றி தான் நாமளும் இங்கே பார்க்க போகிறோம். பிரபல பத்திரிகையில் விக்ரம் அவர்களை பற்றி சொல்லும்போது பிக் பாஸ் முடிஞ்சதும் அவருக்கு திருமணம் நடக்க போகிறதாகவும், இந்த திருமணம் காதல் திருமணம் தான், பெற்றோர்களோட சம்மதத்தோட இந்த திருமணம் நடக்க போகிறதா தகவல் வெளியே இருக்குது. பிரபல சீரியல் நடிகை ஒருத்தங்களை தான் காதலிச்சிட்டு வரதாகவும், அவங்கள தான் விக்ரம் அவர்கள் இன்னும் ஒரு சில மாதங்களில் திருமணம் செஞ்சுக்க போகிறதாகவும் அந்த பத்திரிகையில் வந்துச்சு. அந்த காதலி அவங்கள பற்றி நாம் நேம் மென்ஷன் பண்ணல, ஏன்னா அஃபீஷியலாக வர்ற வரைக்கும் நாம் மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறோம். கூடிய விரைவில் விக்ரம் அவர்களே இந்த திருமணத்தை பற்றி சோசியல் மீடியாவில் அறிவிப்பார்னு நாம் எதிர்பார்க்கலாம். விக்ரம் அவர்களுக்கு மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களையும் tamil சார்பாக நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.